என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நல்ல நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எகிப்திலிருந்து கானானுக்கு போகிற வழியை நாம் ஒவ்வொரு பயணத்தையும் எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் என்னென்ன அனுபவத்தின் வழியாய் கடந்து வந்தார்கள், அதன் மூலமாய் நாம் கற்றுக்கொள்கிற பாடம் என்ன என்பதை தான் நம்ம தொடர்ந்து தியானித்து வருகிறோம். தொடர்ந்து இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுப்பாராக. வாழ்க்கையோடு இதை நம்ம ஒப்பிட்டு பார்த்து கொள்வோம். சரி செய்ய வேண்டிய இடத்தை சரி செய்து கொள்வோம். கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. யாத்ராகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 27வது வசனம். யாத்திராகமம் 15:27. பின்பு அவர்கள் ஏலிமுக்கு வந்தார்கள். அங்கே 12 நீரூற்றுகளும் 70 பேரீச்ச மரங்களும் இருந்தது. அங்கே தண்ணீர் அருகே பாளையம் இறங்கினார்கள். இப்போ ஏலிம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வராங்க. ஏலிம் அப்படின்னா ஈல் அப்படின்னா இந்த பேரீச்ச மரங்களை குறிக்கிறது. பேரீச்சம், இந்த பேரீச்ச மரம் ஒரு மரமா இருந்தா ஈல், எலிம் என்று சொன்னா அது ஒரு பன்மை சொல். அதனால்தான் 70 பேரீச்ச மரங்கள் அங்கே இருந்தது. எலிம் என்றால் அந்த பேரீச்ச மரங்கள் நிறைந்த, இன்னொரு சில அர்த்தங்கள்ல ஸ்ட்ராங் ட்ரீஸ், திடமான மரங்கள் என்றும் அதற்கு இன்னொரு பேர் உண்டு. ஆனால் ஈலிம் என்பதுதான் சரியானது. ஈல் என்றால் தான் அந்த பேரீச்சையை குறிக்கிற ஒரு வார்த்தை. இங்கதான் 12 நீரூற்றுகளும் இருந்தது. என்ன ஒரு செழிப்பு பாருங்க, என்ன ஒரு ஆசீர்வாதம் பாருங்க. கசப்பான இடத்தை உங்க மதுரமான தண்ணீரை குடிச்சிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்து இங்கே அவர்களுக்கு வாக்குத்தத்தம் கிடைச்சது இல்லையா? சோதனை வந்தது, வாக்குத்தத்தம் வந்தது, தேவனுடைய வழிநடத்தலை பெற்று கொண்டார்கள். முடிச்சதுக்கு அப்புறம் கர்த்தர் அவங்களை கொண்டாந்து ஒரு ஏலிம் அப்படின்ற பேரிச்ச மரங்கள் 70ம் 12 நீரூற்றுகளும் இருக்கிற ஒரு இடத்துல கொண்டாந்து கர்த்தர் வைக்கிறார். இது மாராவுக்கும் சீன் வனாந்திரத்துக்கும் இடைப்பட்ட இடத்தில் இருக்கிற ஒரு செழிப்பான ஒரு பகுதி. ஏலிம் கற்றுக் கொடுக்கிற சில பாடங்களை நான் சொல்லுகிறேன். என்னன்னா, ஒரு வசனம் தான். 16:1 ஏலிமிலிருந்து பாளையம் இறங்கிட்டாங்க, அடுத்த ஊருக்கு போயிட்டாங்க. ஆனால் 15ஆம் அதிகாரத்தின் கடைசி வசனத்துல ஏலிமுக்கு வந்தாங்களே, என்ன செஞ்சிருக்கணும், எப்படி இருந்திருக்கணும்? மூன்று காரியங்களை நான் சொல்றேன். ஒன்று, நன்றி உள்ளவர்களாயிருங்கள். நான் ஏன் இதை சொல்றேன்னா, ஏலிமுக்கு வந்த உடனே ஒரு கசப்பான ஒரு இடத்துல வந்து மாறான்னு பேர் வச்ச உடனே அவங்க போய் முறுமுறுத்து என்னெல்லாம் அவங்க மோசேக்கு விரோதமா முறுமுறுக்கிறாங்க. அதுக்கு முன்பாக பாருங்களேன், ஐயோ நாங்க எகிப்துல கல்லறை இல்லைன்னா எங்களை இங்க கூட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு ஈரோத்துல போய் அங்க ஒரு பயங்கரமான பிரச்சனை பண்றாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் அவங்களுக்கு சாதகமான நிலை இல்லைன்னு இவ்வளவு கூப்பாடு போட்டவங்க 15ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல எவ்வளவு நன்றி சொல்லியிருக்கணும். ஆண்டவரே, நீர் எவ்வளவு நல்லவர், எங்களுக்கு ஒரு நல்ல இடத்த தந்தீங்களே சொன்னாங்களா? அங்கேயும் அவங்களுக்கு முறுமுறுப்பு தான். ஏலிமில் அவர்கள் நன்றி சொல்லவில்லை. இது ஒரு தவறான முன்னுதாரணம். கொலோசையருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரத்தின் 15வது வசனம், கொலோசையர் 3:15, தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களில் ஆளக்கடவது, இதற்கென்றே நீங்கள் ஒரே சரீரமாக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நன்றி அறிதல் உள்ளவர்களாயும் இருங்கள். நன்றி அறிதல் உள்ளவர்களாயும் இருங்கள். நம்ம எப்படி இருந்திருக்கணும்? ஏலிமுக்குள்ள வந்த உடனே நம்ம வாழ்க்கையில கூட நம்ம அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்க இப்படி பண்ணிட்டாங்களே நினைக்கிறோம். பிரச்சனை வரும்போது முறுமுறுத்து ஆமா அழுது ஆண்டவரை துக்கப்படுத்தி ஆண்டவர்கிட்ட 1000 கேள்விகளை கேட்கிறோம். ஆனா பிரச்சனை இல்லாத ஒரு இடம் சூழ்நிலை வரும்போது நன்றி சொல்லியிருக்கிறோமா? ஆண்டவருக்கு அதுக்கு முன்னால எப்படியெல்லாம் நம்ம கேள்வி கேட்டோம், இப்போ எப்படியெல்லாம் நன்றி சொல்லி அவரை மகிமைப்படுத்தியிருக்கணும். ஸோ முதலாவது நன்றி அறிவு இல்லாதவர்களாக இருந்தாங்க. ஸோ அதனால தான் நன்றி அறிவுள்ளவர்களாக இருப்போம் என்பதை நான் உங்களுக்கு சொன்னேன். இரண்டாவதாக, அங்க எந்த ப்ராப்ளமும் இல்லை. அப்போ எதுக்காக கர்த்தர் கொண்டு வராரு? நீங்கள் ஆவிக்குரிய புத்துணர்வு பெற்றுக்கொள்ளுங்கள். ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் நமக்கு தேவை, ஸ்பிரிச்சுவல் ரெஃப்ரெஷ்மெண்ட் நமக்கு தேவை. இஸ்ரவேல் ஜனங்க அங்கே உட்காந்து கொஞ்ச நேரம் கர்த்தரை ஆராதிச்சு கர்த்தரை மகிமைப்படுத்தி தேவனுக்கு நன்றி சொல்லி அவங்க அந்த இடத்துல தங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை பெற்றுக்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அதை அவர்கள் செய்ய தவறிட்டாங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எபேசியருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரத்தின் 10வது வசனத்தை வாசிக்கிறேன். எபேசியர் 6:10. கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். பிரச்சனை இருக்கிற நேரத்துலலாம் வீக்கா ஃபீல் பண்ணுவோம். பிரச்சனையே இல்லாத நேரம் ஸ்ட்ரென்தன் ஆகணுமே. ஸோ அந்த இடம் ஆவிக்குரிய புத்துணர்வை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு இடம். முதலாவது நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருங்கள். இரண்டாவது ஆவிக்குரிய புத்துணர்வை பெற்றுக்கொள்ளுங்கள். கொஞ்சம் சூழ்நிலை சாதகமா இருக்கும்போது நம்ம அந்த நேரத்தில் நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொள்ள வேண்டிய இடம். மூன்றாவதாக ஆயத்தப்படுங்கள். எதுக்கு ஆயத்தப்படணும்? அடுத்து வரப்போகிற வனாந்திரம் அவனுக்கு நல்லா தெரியும். அடுத்தது சீன் வனாந்திரத்துல பாளையம் இறங்கணும் அப்படின்னா இங்க ஆயத்தப்படணும். எப்படி ஆயத்தப்படணும்? இந்த பார், தண்ணி நல்லா குடிச்சுக்கோங்க, நல்ல பேரிச்சம்பழம் இருக்கு, பேரிச்ச மரம், நல்ல நிழல், நல்ல தண்ணி, நல்ல சூழ்நிலை, ஆயத்தப்படுங்க. அடுத்ததுக்கு நீங்க முறுமுறுக்க கூடாது. கொஞ்ச நேரம் வனாந்திரத்தில் வழியா கடந்து போவோம், கர்த்தர் மாற்றுவார். மனதளவிலே ஆயத்தப்பட்டிருக்கணும். தேவனுடைய பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் நாம் இந்த மூன்றையும் செய்ய கற்றுக்கொள்வோம். இந்த வனாந்திரத்திலே தேவன் நமக்கு ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படுத்துறாரா, ஆண்டவரே உமக்கு நன்றின்னு சொல்லுவோம். ரெண்டாவது, ஆவிக்குரிய புத்துணர்வை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்வோம். மூன்றாவது, நாளைக்கு எதிர்பார்த்திருக்கிற சேலஞ்சஸ்க்கு இன்னைக்கு ஆயத்தப்படுவோம். இதை தான் இஸ்ரவேல் ஜனங்கள் செய்ய தவறிவிட்டார்கள். சீன் வனாந்திரம் நிச்சயமாய் வரும்.
ஏலிம் நிச்சயமாய் கடந்து போகும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சுக்கோத் ஞாபகம் வச்சுக்கோங்க, இது நமக்கு நிரந்தரம் இல்லை. ஏலிம் பெர்மனண்டா இல்லை, ஏலிமே கடந்து போகணும். நமக்கு பெர்மனன்ட் கானான் தான். ஸோ கானானுக்கு போகிற வழியிலே சில நேரம் சில ஏலிம்களை தருவார். ஏலிம்ல செட்டில் ஆவதற்கல்ல, ஏலிமை கடந்து நாம் சீன் வனாந்திரத்துக்குள்ள போய் தான் ஆகணும். ஏலிமிலே செய்ய வேண்டியதை செய்வோம். நன்றி அதில் உள்ளவர்களாக இருப்போம். இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனத்தை குறித்துக் கொள்ளுங்கள். கொலோசையர் 3:15. கொலோசையர் 3:15. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, எங்களுக்கு தந்த ஏலிமுக்காக நன்றி. ஏலிமிலே நாங்கள் நன்றி அறிதல் உள்ளவர்களாய் ஆண்டவரே, நாங்கள் எங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டவர்களாய் ஆவிக்குரிய புத்துணர்வை பெற்றுக்கொள்ள நாங்கள் எப்போதும் அதில் கவனம் வைக்கவும் எங்களுக்கு கிருபை தாரும். தொடர்ந்து இந்த பாதையிலே எங்களை நடத்தும். எங்கள் வாழ்க்கையில் நீர் கற்றுக் கொடுக்கிற பாடங்களுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.